அடுத்து பாத்தீங்கன்னா திருமாவளவன் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? அமெரிக்கா தலையிடக்கூடாது என்று நான் சொல்லவில்லை, என்னுடைய கேள்விக்கு பிரதமர் தான் விளக்கம் சொல்ல வேண்டும். ஐயோ ஐயோ, இத பார்க்கல எனக்கு செம்ம சிரிப்பு வந்துச்சுங்க. அதாவது அறிவாலயத்துல ஒரு சீட்டு தருவாங்களா, இல்ல ரெண்டு சீட்டு தருவாங்களா, இல்ல சீட்டே தராம வெறும் பிளாஸ்டிக் சேரை தருவாங்களா அப்படின்னு காத்து கிடக்கிற திமுகவே வேண்டாம் ஓடு ஓடுன்னு சொன்னாலும் இல்ல இல்ல நான் போகவே மாட்டேன், உங்களோட தான் இருப்பேன் அப்படின்னு அடம் பிடிக்கிற திருமாவளவன் என்ன சொல்றாப்ல, நான் கேட்கிற கேள்விக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பதில் சொல்லணும் அப்படின்னு. உண்மையிலேயே தேசபக்தி இருந்தா, நாட்டின் மீது பற்று இருந்தா யாருக்கு வேணாலும் கேள்வி கேட்கிற உரிமை இருக்கு. ஏன் சாதாரண சாமானிய ஒரு கூலி தொழிலாளியா இருக்கட்டும், சாமானிய ஒரு மனிதரா இருக்கட்டும், அவருக்கு கூட பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பதில் சொல்லுவாரு. அதனாலதான் நாட்டு மக்கள்கிட்ட நேத்து உரை நிகழ்த்தினாரு, ரொம்ப தெளிவா சொன்னாரு. இப்ப இவங்க எல்லாம் உருட்டிட்டு வராங்கல்ல, இந்த கேள்விகளுக்கு எல்லாமே ரொம்ப தெளிவா பதில் சொல்லிட்டாரு. மூன்றாவது நாடு எந்த நாடுமே எங்களுக்கு தேவையில்லை, எங்களை நாங்க பாத்துக்கிறோம், பாகிஸ்தானுக்கு தக்க பதிலடி கொடுப்போம், மரண அடி கொடுப்போம் அப்படின்னு நேத்தே ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு. இருந்தாலும் மக்களை குழப்பணுமே, மக்களை குழப்பணுமே, இந்திய தேசத்துக்கு எதிராக மக்களை பேச வைக்கணுமே, தேசபக்தியை வணங்க வைக்கணுமே, அதுதான் அந்த திருமாவளவன் போன்றவர்களோட வேலையா இருக்கு. நிச்சயமாக தமிழக மக்கள் இவங்கள்ட்ட இருந்து கொஞ்சம் உஷாரா விலகி நிக்கிறது ரொம்ப நல்லது.